அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இட்லி தோசை இது எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு சட்னி செய்யணுமா? அப்போ இந்த சட்னி பொடியை செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேச்சுலர்ஸ்க்குமே சரி, ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குமே சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. பேன் சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 150 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தோலை ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல தோல் இருந்தது அப்படின்னா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டு கூட நம்ம அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ஸோ இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வந்ததுமே இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ சேம் பேனில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையுமே வந்து நம்ம 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு ரோஸ்ட் பண்ணணும். ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ 2 to 3 minutes கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதையுமே வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இது கூடவே வந்து ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த வரமிளகாய் வந்து நமக்கு காரம் வந்து கொஞ்சமாக தான் கொடுக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 15 வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதையும் நம்ம பிளேட்டில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு துணியில வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அதையுமே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து மேக்ஸிமம் ஒரு 4 to 5 minutes ஆகும். அப்போதான் அந்த கறி லீவ்ஸில் இருக்கிற அந்த மாய்ஸ்சர் எல்லாமே போயிட்டு நமக்கு நல்லா கிறிஸ்ப் ஆகுற அளவுக்கு அது ஃப்ரை ஆகும். ஸோ கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்ப் ஆகுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ அது ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ அதுலேருந்து ஒரு லீவ்ஸை எடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா க்ரஷ் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ க்ரஷ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட கருவேப்பிலையும் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இதையுமே வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட வேண்டியது தான். அடுத்ததா 50 கிராம் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு மெலிசா சீச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா தேங்காயோட கலர் வந்து நமக்கு லைட்டாக சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம இதை வந்து நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிட வேண்டியது தான். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் போல் புளியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் பூண்டுமே நமக்கு நல்லா ஃப்ரை ஆகும், புளியுமே வந்து நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும். ஸோ ஒரு 6லேருந்து ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிட்டு இதையுமே வந்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ண எல்லா ஐட்டம்ஸையும் வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். அடுத்ததா இது போல ஒரு பெரிய பிளெண்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சூடாக போட்டு வந்து அரைக்க கூடாது. அதனால ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பிளெண்டரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணிலாம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டி விட்டுடலாம். ஏன்னா சூடாக இருக்கும். சூடாக இருக்கும்போது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஃபேன் காற்றுல விட்டீங்க அப்படின்னாலே அது நல்லா ஆறிடும். ஸோ அங்கங்கே கெட்டிகள் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூனை வச்சு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது உதிரி உதிரியாக ஆயிடும். ஸோ நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட பவுடர், சட்னி பவுடர் வந்து ரெடிங்க. ரொம்ப ஈஸி அண்டு ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற வேர்க்கடலை பொட்டுக்கடலை சட்னியை விட இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் 1 மந்த் வரைக்குமே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ண சட்னி பவுடரை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் போல் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. ஸோ கொஞ்சம் போல் அதில் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு காரம் இதெல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் நமக்கு காரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம தாளிக்கும் போது வரமிளகாவை வந்து கொஞ்சம் 1லேருந்து 2 வரமிளகாவை அதிகமாக சேர்த்துட்டு கூட நம்ம தாளித்து போட்டுக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் சட்னி வந்து ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து கொஞ்சம் போல சட்னி செஞ்சுருக்கேன், கெட்டி சட்னி டைப்பில் செஞ்சுருக்கேன். இதுவே உங்களுக்கு சட்னி தண்ணியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பவுடரும் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணியும் ஆட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தண்ணி சட்னியுமே ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது போல வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye and thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.